விசுவாசிக்க கூட முடியலங்கிற ஒரு நிலைமை உண்டாயிடுது சில நேரத்தில். ஒருத்தன் இயேசு விட்ட வந்தான், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அவனுக்கு ஒரு மகன், சின்ன பையன். அவன் போய் தண்ணியிலையும் தீயிலையும் விழுறான். எப்படி இருக்கும் ஒரு தகப்பனுக்கு? ஒரு பிள்ளைய பெத்தாச்சு, பையன் வளர்றான். இந்த சிறுவனுக்கு தண்ணியிலையும் தீயிலையும் விழணும் போல இருக்குது, சாகணும் போல இருக்குது. எப்பேற்பட்ட டேஞ்சர் பாருங்க. இவனை கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், எங்கேயும் போய் விழுந்துடாத படிக்கு. தகப்பனுக்கு ரொம்ப கரிசனை. எங்கெல்லாம் கூப்பிட்டு போனானோ பல இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறான். சீஷர்கள்ட்டெல்லாம் கொண்டு போயிட்டான். பேதுரு இங்கே மீட்டிங் நடத்துகிறாருனாங்க, பேதுரு மீட்டிங் போயிட்டு வந்துட்டான். யோவான் அங்கே நடத்துகிறாருனாங்க, சரி யோவான் மீட்டிங் போயிட்டு வரலான்னு இந்த சனிக்கிழமை பேதுரு, அடுத்த சனிக்கிழமை யோவான், அதுக்கு அடுத்த சனிக்கிழமை அந்திரேயா, இப்படின்னு ஊரில் எத்தனை ப்ரேயர் மீட்டிங் நடக்குன்னு வால் போஸ்டெல்லாம் பார்த்து எல்லா மீட்டிங் போயிட்டு வந்துட்டான். ஒரு மீட்டிங்லையும் சுகமாகலை. சுகமாகலைன்னு இயேசுக்கிட்ட வர்றான். இயேசுக்கிட்ட வந்து சொல்கிறான், ஆண்டவரே என் மகன் இப்படி இருக்கிறான், தீயிலையும் தண்ணியிலையும் விழுந்து சாகிறேன் அப்படின்னு ஓடுறான். இவனை பத்திரமா பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. பிசாசு இவனை அலக்களிக்கிறான். நீர் என் மகனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அப்போ இயேசு சொல்கிறாரு, நான் அவனுக்கு நான் உனக்கு இதை செய்ய முடியும், நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்றார். எந்த தகப்பன் விசுவாசிக்க மாட்டான்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆ உங்களுக்கு அப்படி ஒரு பிள்ளை இருந்தால் விசுவாசிக்க மாட்டீங்க. யாரை வேணால் விசுவாசிப்பீங்க, எப்படி வேணால் விசுவாசிப்பீங்க. சோமாக்குனா போதும், ஏன்னா விசுவாசிக்கிற காலில் கூட இவ்வளோ ஆயத்தமாக இருக்கேன்னு அவன் சொல்கிறான். ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த விசுவாசம் விசுவாசம் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. வெயிட் பண்ணுங்க, இன்னும் மூணு மாசத்துல ஆள் அவுட்டுன்னு டாக்டர் சொன்ன பிறகு தானா வரும் விசுவாசம், தானா வரும் விசுவாசம். அப்படிப்பட்ட எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. இப்போ விசுவாசிக்கிறதுக்கு ரெடி. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் பவரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் அறிவை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தீர்மானம் வந்த உடனே ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிற அது உண்டாகும், விசுவாசம் உண்டாகும். ஒருத்தர் சொல்கிறாரு என்கிட்ட, எனக்கு ஹீலிங் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. நான் சொன்னேன், இப்போ நல்லா இருக்கிறீங்களா, நம்பிக்கை வராது. நல்லா திடகாத்திரமாக இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, நம்பிக்கை வராது. டாக்டர்கிட்ட போய் ஒரு டெஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட ஆயிரம் கோளாறு இருக்குதுன்னு சொல்லி இத்தனை லட்சம் ஆகும், இல்லைன்னா ஆள் அவுட்டுன்னு சொல்லும்போது நம்பிக்கை தானாக வரும். எதையாவது சொல்லுங்க நான் நம்புகிறேன் அப்படின்னு மாறுவீங்க நீங்கள். அப்போ விசுவாசிக்கிறாயா, நீ விசுவாசிக்கிறாயான்றார். அவன் சொல்றான், விசுவாசிக்கிறான் ஆண்டவரே, I believe but Lord help my unbelief. தேவனே என்னுடைய அவிசுவாசத்தில் எனக்கு உதவி செய்யுன்றான். என்ன ஆச்சு, என்ன அர்த்தம்? நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனா இத்தனை மீட்டிங் பேதுரு யோவான் அப்படி இப்படின்னு எல்லா மீட்டிங் போயிட்டு வந்த பிறகு இருந்த விசுவாசமும் காலி ஆயிடுச்சு ஐயா.
அதனால தான் நான் அதை அட்வைஸ் பண்ணுறதில்ல ஜனங்களுக்கு. எல்லா மீட்டிங்லையும் போய் எல்லா இடத்துலையும் தலையை கட்டுவாங்கன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா இருக்கிற விசுவாசமும் காலி ஆகிடும். போய் ஒன்றும் ஆகலைன்னா அவரே ஜெபம் பண்ணார், தொட்டு வேற ஜெபம் பண்ணார், ஒரு குலுக்கு வேற குலுக்குனாரு, இன்னும் போலையே. உபவாச கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், இத்தனை நாள் போய் அங்கெல்லாம் இருந்துட்டு வந்துட்டேன், இவ்வளோ பேரை வேண்டியாச்சு, இவ்வளோ பேர் வேண்டிக்கிட்டாங்க, எல்லாரும் வேற எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் பண்ணி எல்லாரும் ஜெபிச்சாங்க, இன்னும் நடக்கலையே அப்படின்றப்ப உள்ளத்தில் இருக்கிற விசுவாசமும் காலி ஆகிடுது. அதான் சொல்கிறான் அவன், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் இப்போது எல்லாரும் மீட்டிங் போயிட்டு வந்த பிறகு இருக்கிற விசுவாசமும் போயிடுச்சு அப்படிங்கிறான். நீங்கள் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர் என்னை விசுவாசிக்கிறதுக்குன்னு. நீங்கள் யாராவது அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்திருக்கிறீங்களா? விசுவாசிச்சு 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 அங்கே போய் இங்கே போய் இவரை தேடி அவரை தேடி அவர் ஜெபம் பண்ணி இவர் ஜெபம் பண்ணி கடைசியில் சீப்போன் ஆயிடுச்சு, எதுவும் நடக்கலை அப்படின்ற உடனே இருக்கிற விசுவாசம் போயிடுது, விசுவாசிக்க முடியாத நிலையில் வந்துட்டீங்களா? நான் சொல்கிறேன், இப்போ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய உள்ளத்திலே விசுவாசத்தை ஊற்றெடுக்க செய்வார். விசுவாசம் என்கிறது ஒரு இயற்கைக்கு மேலான ஒன்று. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவார், உங்களை தம்முடைய மகிமையை காண செய்வார். அவர் ஆரம்பிப்பார் வேலையை, அவர் உங்களுக்கு விசுவாசிக்கிறதுக்கு உதவி செய்வார். அவன் விசுவாசிக்கிறான், கர்த்தர் அவனுக்கு உதவி செய்கிறார், அவனுடைய மகனை சுகமாக்குகிறார்.